அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அல்லாஹ் நமக்கு விதித்திருக்கின்ற மிக முக்கியமான கடமைகளில் ஒன்றாகிய சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றியவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக நாம் இந்த நேரத்தை ஒதுக்கியிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய நல்ல அடியார்களுக்காக தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த உள்ளமும் இதுவரைக்கும் கற்பனை கூட செய்ய முடியாத மிக பிரம்மாண்டமான இன்பங்களை கொண்ட சொர்க்கம் சம்பந்தமாக நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். இந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நல்ல அடியார்களுக்கு ஏராளமான சுகபோகங்களை அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கின்றான். அப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கவாசிகளுக்கு கொடுக்கக்கூடிய இன்பங்கள்ல ஒரு முக்கியமான இன்பம் என்னவென்றால் சாப்பாடு, உணவு. இந்த உலகத்துல நாம வாழ்வதற்கு மிக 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 முக்கியமான ஒரு அத்தியாவசிய தேவை என்பது உணவு தான். உணவு இல்லாம வாழ முடியாது. அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்துல எப்படி மனிதன் உணவை விரும்புகிறான்? பலவிதமான உணவு வகைகள் மனிதனுக்கு பிரியமானவையா இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது மாதிரியான ஒரு தன்மையில அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னா, மறுமையில சொர்க்கத்துல சொர்க்கவாசிகளுக்கு பலவிதமான உணவுகள் அல்லாஹ் கொடுக்கிறான். ஆனா இங்க உள்ள உணவுக்கு அங்க உள்ள உணவுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும், கடுமையான வித்தியாசம் இருக்கும். அதே மாதிரி இங்க இருக்கிற மாதிரி அது நினைச்சிட வேணாம். நம்ம யாரும் என்ன செய்ய வேணாம், இங்க இருக்கக்கூடிய இன்பங்கள் மாதிரி அது அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட வேணாம். ஏன்னா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, இங்க இருக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும், ஆனா அது மாதிரி இருக்காது, அதனுடைய தன்மையே வேற.
ஏன்னா ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னா, எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த உள்ளமும் இதுவரைக்கும் கற்பனை கூட செய்திராத மகத்தான கூலிகளை அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில் நாம இதை ஒரு கான்செப்டை வச்சிருக்கணும். இங்க இருக்கிற மாதிரி இருக்காது. ஆனா இது மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுவான், ஆறு ஓடும், இது மாதிரி உணவு உங்களுக்கு கிடைக்கும், இது மாதிரி சுகங்கள் அங்க இருக்குது, ஆனா இது மாதிரி இருக்காது. அப்ப அப்படி ஒரு இன்பம் தான் உணவு. இந்த உணவுகளை பத்தி அல்லாஹ் என்ன செய்யறான்னா திருமறை குர்ஆன்ல சொல்றான். அதாவது இங்க வந்து பசி எடுக்கும், பசி எடுத்தா நம்ம சாப்பிடுவோம். ஆனா மறுமையில சொர்க்கத்துல பசியெல்லாம் எடுக்காது, பசி எடுக்காது, தாகம் எடுக்காது, எந்த ஒரு சோறுமே அங்க இருக்காது. ஆனாலும் சாப்பிடுவாங்க. ஆனாலும் என்ன செய்வாங்க, வகை வகையா சாப்பிடுவாங்க. அது சம்பந்தமா அது எப்படி அந்த சாப்பிட்ட சாப்பாடு எப்படிலாம் ஜீரணமாகும் அப்படிங்கிற விஷயம் பின்னாடி நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த உணவு சம்பந்தமா அல்லாஹ் குர்ஆன் என்ன சொல்றான், ரசூலுல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறாங்கன்னு பார்க்கக்கூடிய ஒரு செய்தியை வந்து எப்படி பார்க்கறோம்னு சொன்னா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றான். அதாவது வஃபாகிஹத்தின் மிம்மா யத்தஹய்யரூன் வலஹ்மி தொய்ரின் மிம்மா யஸ்தஹூன். சூரா வாக்கியால தான் இது இந்த வசனத்துல சொல்றான். நீங்க சூரா வாக்கியாவை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா அதுல அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா சொர்க்கத்தை பத்தி நிறைய சொல்லுவான், நரகத்தை பத்தி அல்லாஹ் என்ன செய்வான் நிறைய சொல்லி காட்டுவான். அதுல வரக்கூடிய வசனங்கள் தான் இது. வஃபாகிஹத்தின் மிம்மா யத்தஹய்யரூன் வலஹ்மி தொய்ரின் மிம்மா யஸ்தஹூன். அவர்கள் தேர்ந்தெடுக்கும் பழங்களையும் அவர்கள் விரும்பும் பறவையின் இறைச்சியும் அச்சிறுவர்கள் கொண்டு வருவார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி ஒரு ஏற்பாடு பண்றானா, அதாவது தேர்ந்தெடுக்கும் பழங்கள், பழங்கள்லயே பலவிதமான பழங்கள் இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்காத பழங்கள்லாம் உலகத்தில் இருக்குது. நாம கண்ணால பார்க்காத நிறைய பழங்கள் இருக்குது. அதை நீங்க மக்கால நீங்க போனீங்கன்னா பார்க்கலாம். மக்கால இந்த சவுதி பிரதேசத்துல ஏராளமான பழ வகைகள் அங்க வரும். ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் உணவுக்காக அங்க என்ன செஞ்சாங்க, துவா செஞ்சாங்க. அதனால அங்க நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பழ வகைகளும் அந்த நாட்டுக்கு வரும். அப்ப நாம பார்க்காத பழங்கள்லாம் இன்னும் இருக்கதான் செய்யுது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இந்த பழங்கள் மாதிரி இருக்காது அங்க, அங்க வகை வகையான பழங்கள், அதுல நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய பழங்கள் என்ன இருக்கு அவர்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்ல, அவர்கள் விரும்பும் பறவையின் இறைச்சியும் அவர்கள் கிடைக்கும். எந்த பறவையுடைய இறைச்சி அவங்களுக்கு வேணுமோ அந்த இறைச்சி என்ன செய்வார்கள், சிறுவர்கள் கொண்டு வருவார்கள். அதாவது சிறுவர்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, முத்துக்களை போல சிதறடிக்கப்பட்ட ஒரு நிலையில சிறுவர்கள் சுத்தி சுத்தி வருவாங்க. சொர்க்கவாசிகளுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும் இப்படி சொன்னவொன்னே அவங்க கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலையை தான் நினைச்சான் சொர்க்கத்துல வச்சிருக்கிறான். அப்ப இந்த மாதிரியான அந்த சொர்க்கவாசிகள் எந்த பறவையுடைய மாமிசத்தை விரும்புகிறார்களோ அந்த மாமிசம் அவர்களுக்கு கொண்டு வரப்படும். இந்த பறவை சம்பந்தமா ரசூலுல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லி காட்டுறாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, திர்மிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு, 2465வது செய்தியாக இந்த செய்தி நம்ம பார்க்க முடியுது. ரசூலுல்லாஹ் வந்து கௌசர் தடாகத்தை பத்தி மக்களுக்கு சொல்றாங்க. கௌசர்ங்கிற ஒரு தடாகம். இந்த கௌசர்ங்கிற தடாகம் வந்து சொர்க்கத்துல ஓடக்கூடிய ஒரு நதி, சொர்க்கத்துல இருக்கக்கூடிய நதி. இந்த நதியை பத்தி ரசூலுல்லாஹ் டெஃபினிஷன் கொடுக்கறாங்க. அந்த நதி எப்படி தெரியுமா இருக்கும்? அதனுடைய வெண்மை, அந்த நதியுடைய வெண்மை வந்து பாலை விட அதிகமான வெண்மை கொண்டதா இருக்கும். பால் எவ்வளவு ஒயிட்டா இருக்கு, அதை விட பியூரா இருக்கும், அதை விட வெண்மையா இருக்கும் சொர்க்கத்துல ஓடக்கூடிய கௌசர் நதியுடைய அந்த வெண்மை சொல்றாங்க. அடுத்தது அதனுடைய இனிமை எப்படி இருக்கும்னு சொன்னா தேனை விட இனிமையா இருக்கும். தேன் இருக்கா இல்லையா? அந்த தேன் எவ்வளவு டேஸ்டா இருக்குது, அந்த தேனை விட அதை விட வந்து ரொம்ப இனிமையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதில் ஒரு பறவை ஒன்று இருக்கிறது. அந்த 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 நதியில பறவை இருக்குமா? நதியை மேல பறக்கக்கூடிய நிலையே ஒரு பறவை இருக்கும். அந்த பறவை எப்படி இருக்குன்னு சொன்னா அதனுடைய கழுத்து ஒட்டகத்துடைய கழுத்து மாதிரி இருக்கும். பறவையுடைய கழுத்து எப்படி இருக்குமா? ஒட்டகத்துடைய கழுத்து மாதிரி இருக்கும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், ஒட்டகத்துடைய கழுத்து மாதிரி இருக்குன்னு சொன்னா அந்த பறவை கொழு கொழுன்னு இருக்குமோ அப்படின்னு கேட்கிறாங்க. அது கொழு கொழுன்னு இருக்குமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அதுக்கு பதில் சொல்றாங்க, அதை சாப்பிடுறாங்களே இல்லையா, அவர்கள் அதை விட கொழு கொழு என இருப்பார்கள் அப்படிங்கிறாங்க. அந்த பறவையை சாப்பிடக்கூடியவர்கள் அதை விட கொழு கொழுன்னு இருப்பார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்ப பாருங்க, விரும்பக்கூடிய பறவையுடைய மாமிசத்துடைய அந்த மாமிசத்தையும் உணவாக புசிப்பார்கள். இந்த உலகத்தை பார்க்கிறோம், கோழி சாப்பிட்றோம், புறா சாப்பிட்றோம், காடை சாப்பிட்றோம், கௌதாரி சாப்பிட்றோம், இன்னும் வகை வகையான பறவைகளை சாப்பிட்டு மனுஷன் வந்து இன்பம் காண்டானா இல்லையா? இது மாதிரியான நாளை மறுமையில சொர்க்கத்தில் அனைசரான் விதவிதமான பறவைகளுடைய மாமிசத்தை அல்லாஹ் வழங்குகிறான் என்று இந்த செய்தியின் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். அதே மாதிரி அன்புக்குரியவர்களே, அங்க கொடுக்கக்கூடிய அந்த உணவுகள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உணவு மாதிரி இருக்காது. அதை அல்லாஹ் என்ன செய்றான்? குர்ஆன் சொல்லி காட்டுறான். சூரத்துல் பக்கரால நீங்க பார்க்கலாம், 25வது வசனத்தை அல்லாஹ் பேசுவான். ஓ பஷீரில்லதீன ஆமனு ஓ அமிலு சாலிஹாத்தி அன்னலஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் குல்லமா ருசிகு மின்ஹா மின் சமரத்தின் ரிஸ்கா காலு ஹாதல்லதி ருசிகுனா மின் கபல் ஓ உதூபிஹி முத்தஷாபிஹா வலஹும் ஃபீஹா அஸ்வாஜு முத்தஹரா வஹும் ஃபீஹா ஹாலிதூன். இந்த வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்வோருக்கு சொர்க்கங்கள் உள்ளன. அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு யாரெல்லாம் நற்செயல்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கங்கள், பன்மையா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், சொர்க்கம் மட்டும் சொல்லல, சொர்க்கங்கள் உள்ளன என்று நபியே நற்செய்தி கூறுவீராக. அந்த சொர்க்கங்கள் எப்படி இருக்கும்? அவற்றின் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும், அவற்றின் கனியிலிருந்து அவர்களுக்கு உணவு வழங்கப்படும் போதெல்லாம் இதற்கு முன்னரும் இதுவே எங்களுக்கு வழங்கப்பட்டது என்று அவர்கள் கூறுவார்கள். அந்த சொர்க்கத்துல ஆத்துக்கு கீழே அந்த மாளிகையில இருக்கக்கூடிய நேரத்துல கனிகள் வழங்கப்படும். அந்த கனிகளை சொர்க்கவாசிகள் வாங்குவாங்களா? வாங்கிட்டு அவங்க சொல்லுவாங்களா, இதுக்கு முன்னாடி இதான் எங்களுக்கு தரப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லுவாங்களாம். உலகத்துல வாழும்போது நம்ம சாப்பிடுறோமா இல்லையா? அப்படி அவங்க சொல்லும் பொழுது அப்ப அது பதில் சொல்லப்படுமா, இதற்கு முன்னரும் இதுவே எங்களுக்கு வழங்கப்பட்டது என்று அவர்கள் கூறுவார்கள். ஆனால் அதை போன்ற வேறொன்றை அவர்களுக்கு வழங்கப்பட்டது, அது கிடையாது, அது மாதிரி தான் அது வேற. அவர்களுக்கு அங்கு தூய துணைகளும் உள்ளனர், அவர்கள் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். பழங்கள் கொடுக்கப்படும். சொர்க்கவாசி அந்த பழங்களை வாங்கிட்டு இது மாதிரி தானே எங்களுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்டுச்சுன்னு கேட்பாங்களாம். இது கிடையாது, அதை மாதிரி வேற அப்படின்னு என்ன செய்யப்படும், சொர்க்கவாசிகளுக்கு சொல்லப்படும் என்று அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, அதே மாதிரி இன்னொன்னு செய்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சொர்க்கத்துல காலையில மாலையில வெயிட்டா சாப்பிடுவாங்க. காலை நேரத்திலும் சரி மாலை நேரத்திலும் சரி சொர்க்கவாசிகளுக்கு உணவு அவங்களுக்கு இருக்குது. அதை குர்ஆன்ல ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். 19வது அத்தியாயம் 62வது வசனத்தை அல்லாஹ் பேசுகிறான். லா யஸ்மஊன ஃபீஹா லகுவம் இல்லா சலாமா வலஹும் ரிஸ்குஹும் ஃபீஹா புக்ரத்தும் அஷியா. அந்த சொர்க்கத்தில் அவர்கள் வீணானதை செவியுறவே மாட்டார்கள். சொர்க்கத்தை என்ன செய்ய மாட்டாங்க? இங்க வெளியில வந்தா பலாய் முசிபத்து நிறைய கேட்கிறோமா இல்லையா? வெளியே வந்தா இங்க வந்து நிறைய சங்கடம் தரக்கூடிய சொற்களையா நம்ம கேட்கிறோம். ஆனா சொர்க்கத்துல அது மாதிரி எந்த ஒரு வீணான காரியமும் கேட்கவே முடியாது. அங்கு அவர்கள் வீணானதை செவியுற மாட்டார்கள். என்ன அவங்க அங்க சொல்லப்படும் சொன்னா சலாம் சலாம் தான். சலாம் சலாம் சலாம், இந்த வார்த்தை தான் அங்க என்ன செய்யும் சொர்க்கத்துல இருக்கும். சலாம் என்பதை அவர்கள் செவியுறுவார்கள். அங்கு அவர்களுக்கு காலையிலும் மாலையிலும் அவர்களுக்கான உணவு இருக்கிறது. காலையிலும் இருக்குது, மாலையிலும் இருக்கிறது. அல்லாஹ் ஏற்பாடு செய்யக்கூடிய விருந்து. நீங்க விருந்துனா சாதாரண நினைச்சிடாதீங்க. இப்ப இந்த உலகத்துல ஒருத்தர் நமக்கு விருந்து தரானா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு கலரி சாப்பாடு எடுத்துக்கோங்க. அந்த கலரி சாப்பாடு சாப்பிடும்போது நமக்கு எவ்வளவு மனசு சந்தோஷமா இருக்குது. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான் அப்படின்னு பாக்குறோமா இல்லையா? அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையில விதவிதமான பறவைகளுடைய இறைச்சிகள், விதவிதமான பழங்கள், இதை எப்படி கொடுக்கிறான்? காலையிலும் மாலையிலும் அவர்களுக்கு அந்த உணவுகள் வழங்கப்படும் என்று அல்லாஹ் இந்த இடத்தை சொல்லி காட்டுறான். அது மட்டும் இல்ல, கேட்டது கிடைக்கும். சொர்க்கவாசிகள் என்ன கேட்கிறாங்களோ அது அவங்களுக்கு என்ன செய்யப்படும், கொடுக்கப்படும். இது வேணும் அது வேணும் அது வேணும் வகை வகையா கேட்பாங்க போல, அது எல்லாம் அவர்களுக்கு கொடுக்கப்படும். அதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சூரா யாசீன்ல அல்லாஹ் பேசுகிறான். லஹும் ஃபீஹா ஃபாகிஹத்தும் வலஹும் மா எதுவும், அவர்களுக்கு அங்கு பழங்கள் உள்ளன, மேலும் அவர்கள் விரும்பியவையெல்லாம் அவர்களுக்கு கிடைக்கும். என்னெல்லாம் விரும்புறாங்களோ சொர்க்கத்தில் என்ன நினைக்கிறீங்கன்னா, சொர்க்கவாசிகள் மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அது அவங்களுக்கு கிடைக்கும். அந்த இடத்துல என்ன இருக்கும்? சலாமுன் கவுலும் மிர் ரப்பிர் ரஹீம், அதாவது நிகரில்லா அன்பாளனாகிய இறைவனிடமிருந்து சலாம் என்ற கூற்றும் அவர்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அவங்களுக்கு சலாம்ங்கிற வார்த்தையும் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, அவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு அங்கு உண்டு என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப இப்படிப்பட்ட ஒரு தன்மையில தான் அல்லாஹ் என்ன செய்றான்? சொர்க்கத்துல சொர்க்கவாசிகளுக்கு உணவுகள் அல்லாஹ் கொடுக்கிறான். காலையில மாலையில நினைச்சது கிடைக்கும். வகை வகையான பழங்கள், அந்த பழங்களை கொண்டு வருவதற்கு முத்துக்களை போல சிதறிக்கப்பட்ட சிறுவர்கள் பணிவிடை செய்வதற்காக அவர்கள் கொண்டு வருவார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இதெல்லாம் எப்படி நிரந்தரம்? இந்த உணவு, இந்த சுகங்கள், இந்த ஆடம்பரங்கள், இந்த சந்தோஷங்கள் எல்லாம் என்னது? நிரந்தரமா இருக்கும். ஆனா உலகத்தில் நிரந்தரம் கிடையாது. உலகத்துல நமக்கான உணவா தான் இருக்கும். என்னுடைய வீட்டில் என்னுடைய உணவை நான் தயார் செய்து வைத்திருக்கேன்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அந்த உணவு நமக்கு நிரந்தரமா? நிரந்தரம் கிடையாது. அதனால தான் ரசூலுல்லாஹ் இடத்துல சொன்னாங்க, ஆதமுடைய மகன் என்னுடையது என்னுடையதுங்கிறான். எதுப்பா உன்னுடையது? நீ உண்டு கழித்தது உன்னுடையது, நீ உடுத்தி கிழித்தது உன்னுடையது, நீ கொடுத்து மகிழ்ந்தது உன்னுடையது சொல்லி இப்ப இருக்கிறது உன்னுடைய சொல்லாது. ஏன்? நீ மூத்தாயிட்டா, நமக்கு அல்லாஹ் உயிரை எடுத்துட்டா அந்த உணவு நமக்கு கிடையாது. அப்ப இந்த உலகத்தில் இருக்கிறது எதுவுமே நமக்கு நிரந்தரம் கிடையாது. ஆனால் நாளை மறுமையில சொர்க்கத்துக்குள்ள போயிட்டாங்கன்னு சொன்னா சொர்க்கவாசிகளுக்கு இந்த சுகங்கள் எல்லாமே நிரந்தரம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லி காட்டுறான். 13வது அத்தியாயம் 35வது வசனம், மஸலுல் ஜன்னத்தில்லதி உயிதல் முத்தகூன் தஜ்ரி மின் தஹ்தி அல்லன்ஹார் உகுலுஹா தாயிமுன் வ லில்லுஹா தில்க உக்பல்லதீன தகவ் வ உக்பல்லதில் காஃபிரீன அன்னார். இறையச்சமுடையோருக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தின் நன்மையானது அதன் கீழ் ஆறுகள் ஓடும், அதன் உணவும் அதன் நிழலும் அவர்களுக்கு நிரந்தரமானது அப்படின்னு சொல்லி காட்டுறான். சொர்க்கத்துல அதனுடைய உணவு அதனுடைய நிழல் எப்படி இவங்களுக்கு நிரந்தரமானது. இதுவே இறையச்சமுடையோருக்கான முடிவாகும், இறை மறுப்பாளருக்கான முடிவு நரகமாகும் என்று அல்லாஹ் என்ன செய்றான்? இந்த வசனத்தை சொல்லி காட்டுற. அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட சுகபோகங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தை வச்சிருக்கிறான். அந்த சுகத்தை, அந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களே, அனுதினமும் கேட்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை இருக்கிற ரசூலுல்லாஹ் கேட்டிருக்கிறாங்க, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். எங்கள் இறைவா, எங்களுக்கு இந்த உலகத்தில் நன்மை தருவாயாக, மறுமையிலும் நன்மை தருவாயாக, நரகத்துடைய வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றியா அல்லாஹ் என்று ரசூலுல்லாஹ் இதை கேட்கல. என்ன விளங்குறோம்? சொர்க்கத்துக்கு யா அல்லாஹ் எங்களை அனுப்புங்கிறது இந்த துவால விளங்குகிறது. இந்த துவாவை நம்ம என்ன செய்வோம்? அடிக்கடி அல்லாஹ் இடத்தை கேட்டு நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்று சொர்க்கத்தில் அல்லாஹ் நம்மை பிரவேசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு தர வேண்டும் என்ற ஒரு ஆசையோடு ஒரு நீயத்தோடு நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்களாக இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு நிலையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.